Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு இந்த vlog Andaman சிறைச்சாலை பற்றின ஒரு vlog தான். அந்தமான் அப்படின்னு சொன்னாலே எல்லோரோட நினைவுக்கும் வர்றது அந்தமான் சிறைச்சாலை தான். அந்தமான் சிறைச்சாலைக்கு அப்படின்னு ஒரு தனி வரலாறே இருக்குது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல இந்தியாவில இருந்து ஆயுள் தண்டனை கைதிகளையும் சுதந்திர போராட்ட கைதிகளையும் சிங்கப்பூர்ல இருக்கிற சிறைச்சாலையில அடைக்கிறத வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க இந்தியாவில இருந்து கைதிகளை கப்பல்ல ஏற்றி கொண்டு போறதுல அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்தது. இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையில இருக்கிற ஏதாவது ஒரு தீவுல துறைமுகமும் சிறைச்சாலையும் கட்டணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போடுறாங்க. அந்தமான் தீவுகளில் ஒன்றான சாந்தோம் தீவை அதுக்காக அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்தியாவில இருந்து ஆயிரக்கணக்கான கைதிகளை கப்பல்ல ஏத்திட்டு போய் அந்த தீவுல இருந்த காடுகளை எல்லாம் அழிச்சு ஒரு கிராமத்தை முதல்ல உருவாக்குறாங்க. இந்த கைதிகளை எல்லாம் அந்த கிராமத்துல தங்க வச்சு முதல்ல ஒரு துறைமுகத்தை அங்க கட்டுறாங்க. முதல்ல அந்த தீவை கண்டுபிடிச்ச பிளேயர் அப்படிங்கிறவரோட நினைவா அந்த துறைமுகத்துக்கு போர்ட் பிளேயர் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. பிற்காலத்துல சாந்தோம் தீவு முழுவதுமே போர்ட் பிளேயர் அப்படிங்கிற பேர் வச்சுதான் அழைக்கிறாங்க எல்லோருமே. கைதிகளின் துணையோடு தான் அங்க சிறைச்சாலையும் கட்டுறாங்க. 10 வருடங்களா அந்த சிறைச்சாலையை கட்டுறாங்க. 7 பிளாக்குகள் 3 அடுக்குகளுடன் ஸ்போக் வடிவுல ஒரு சிறைச்சாலையை அவங்க கட்டுறாங்க. சிறைச்சாலையை சுத்திலும் 15 அடி உயரத்துக்கு மதிர்ச்சுவர் ஒண்ணு கட்டுறாங்க. சிறைச்சாலையை பொறுத்த வரைக்கும் இந்த மதிர்ச்சுவர் மிக குறைந்த உயரமா இருந்தாலும் கைதிகள் எல்லாம் தப்பிச்சு போக முடியாத அளவுக்கு ஒரு புறம் 1000 மைல் அளவுக்கு கடல் இருக்கு, மற்றொரு புறம் மிருகங்களும் ஆதிவாசிகளும் நிறைந்த அடர்ந்த காட்டு பகுதி. அதனால கைதிகள் அங்கிருந்து தப்பிச்சு போகவே முடியாது. சிறைச்சாலையில் ஆயுள் தண்டனை கைதிகளும் சுதந்திர போராட்ட கைதிகளும் அடைக்கப்பட்டு கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டார்கள். அந்தமான் சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட தலைவர்களில் முக்கியமானவர் மகாராஷ்டிராவை சேர்ந்த சாவர்கர் என்பவர். அவரை அடைச்சி வச்சிருந்த செல்ல நினைவு சின்னமா மாத்தி இன்னைக்கும் அங்க இருக்கு. பிற்காலத்துல இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச உடனே அந்தமான் சிறைச்சாலை தேசிய வரலாற்று சின்னமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. சேதம் அடைந்த 4 பிளாக்குகளை உடைச்சு அலுவலகங்களா மாத்திருக்காங்க. சாதாரண கைதிகள் இருந்த இடம், கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்ட கைதிகள் அடக்கி வைக்கப்பட்ட சானிட்டரி செல்கள், தூக்கு தண்டனை கைதிகள் அடைத்து வைக்கப்பட்ட கண்டெம்ட் செல்கள், தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்ட இடம், கைதிகள் வேலை செய்த ஒர்க் ஷெட், அந்தமான் சிறைச்சாலை பற்றிய ஒலி ஒளி காட்சிகள், புகைப்பட கண்காட்சிகள் எல்லாம் இந்த வீடியோவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த பகுதி தான் அந்தமான் சிறைச்சாலையோட நுழைவாயில். இதன் வழியாக தான் நாங்கள்லாம் உள்ளே போனோம். சிறைச்சாலைக்குள்ளே நாம் முதல்ல நுழைஞ்ச உடனே பார்க்குறது தியாகிகள் நினைவு சின்னம். 696 செல்களுடன் 7 பிளாக்குகளுடன் கட்டப்பட்ட செல்லுலார் ஜெயிலுடைய மாடல் இது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜெயிலோட உட்பகுதி. உள்பகுதி பூரா இதே மாதிரி தான் இருக்குது. இந்த இடம் தனிமை சிறைச்சாலை. மேல் தளத்திற்கு போகிறதுக்கு நாங்கள் இந்த படிக்கட்டை பயன்படுத்தி தான் மேலே ஏறி போனோம். ஜெயிலில் இருந்த தியாகிகளோட பெயர்களை எல்லாம் எழுதி அங்கே ஒரு போர்டு மாதிரி வச்சுருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாவர்கர் என்ற தலைவர் இருந்த அறைக்கு தான் இப்போ நாம் போக போகிறோம். இதுதான் சாவர்கரோட புகைப்படம். இந்த செல்லில் தான் சாவர்கரை அடைச்சி வச்சுருந்தாங்க. இந்த செல்லில் அவரோட புகைப்படம், அவர் பயன்படுத்திய தட்டு எல்லாவற்றையும் பார்க்கறதுக்காக வச்சுருக்காங்க. இந்த இடம்தான் மேல்தளம். இங்கேருந்து பார்த்தா எல்லாத்தையும் நல்லா பார்க்க முடியும்.
இந்த இடத்துல தான் சிறை கைதிகள்லாம் வேலை செஞ்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு பேர் ஒர்க் ஷெட் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே சங்கிலியால் கட்டப்பட்ட கைதிகளோட மாடல் பொம்மைகள் நிறைய வச்சுருக்காங்க. இதுதான் தூக்கு தண்டனை கைதிகள் இருந்த கண்டெம்ட் செல். இதுதான் கைதிகள் தூக்கிலிடப்பட்ட இடம். இடிந்து போன 4 பிளாக்குகள் இருந்த இடத்துல அலுவலகங்கள் கட்டியிருக்காங்க. அங்கே இருந்த அருங்காட்சியகத்தில் கைதிகள் பயன்படுத்திய உடைகள், அவர்களை கட்டி வச்சிருந்த சங்கிலிகள் எல்லாம் காட்சிக்காக வச்சுருந்தாங்க. நேதாஜி ஒரு தடவை அந்தமான் சிறைக்கு வந்திருக்காரு. அதன் நினைவாக தபால் தலைகளும் நாணயங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. அதை அந்த அருங்காட்சியகத்தில் வைத்திருக்கிறார்கள். அந்தமான் சிறை வரலாற்றை இரவு நேரத்தில் ஒளி ஒளி காட்சியாக காட்டும் இடம் இது.
அந்தமான் சிறையில் கைதியாக இருந்த சிலருடைய சிலைகளை அங்கு வடித்து வச்சிருக்காங்க. ஆங்கில அதிகாரிகள் சிறை கைதிகளை கண்காணிக்கிறதுக்காக ராஸ் ஐலண்ட் அப்படிங்கிற இடத்துல பெரிய பெரிய கட்டிடங்கள் கட்டி அதில் தங்கி கைதிகளை கண்காணித்து வந்தாங்க. அந்த இடங்களோட படங்கள் தான் இதெல்லாம். இதுதான் ராஸ் ஐலண்டு. ராஸ் ஐலண்டில் இருந்த கட்டிடங்கள்லாம் இப்போ இடிஞ்சு போயிடுச்சு. அந்தமான் சிறை வரலாற்றை ஒரு புத்தகமாக போட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம், பபாய்.